இன்றைய பறை இசை பயிற்சி வகுப்பு 4வது தாளம் டன் ட டகு. இந்த தாளத்தை எப்படி பயிற்சி பண்றதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். டன் ட டகு போன காணொலியில் பார்த்த டன் ட டன் ட. இப்ப டகு அப்படின்னா -1 +1. டன் ட டகு டன் ட டகு டன் ட. இப்போ பறையில டன் ட டகு 4வது தாளத்தை வந்து பயிற்சி பண்ணி பார்க்க போகிறோம். டன் ட இது வந்து நம்மளோட 3வது தாளம் டன் ட ட. இதில் வந்து டகு அது மட்டும் தான் ஆட் பண்ணோம். ட அப்படின்றது வந்து மைனஸ், கு அப்படின்றது வந்து ப்ளஸ்ஸு. டன் ட ட கு டன் ட டகு. இதுதான் இந்த 4வது தாளம். ஓகேவா? டன் ட ட கு டன் ட டகு டன் ட டகு.